ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், செத்ததுக்கு அப்புறம் வாயில என்ன போடுவாங்க?
Sir, Birla cement sir.
Birla சிமெண்டா? எப்படி? பட்டம் எவ்வளோ தூரம் பறந்தாலும் அதோட நூல் நம்ம கையில தான் இருக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
சார், பொண்ணு எவ்வளவு தூரம் போனாலும் அவளை கான்டாக்ட் பண்றதுக்கு அவளோட நம்பர் என்கிட்டயே தான் சார் இருக்கு.
சார், நம்ம அனுப்புற மெசேஜ் எவ்வளோ தூரம் போனாலும் மொபைல் நம்ம கிட்ட தான் சார் இருக்கும்.
Okay students, let's begin the class. Shakespeare is the best. To be or not to be. A third bench, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? Stand up. Tell me, what did I say?
We not to be.
To be or not to be?
We not to be.
To be or not to be?
Be be be.
Be be எங்கிருந்து தாம்மா நீங்க எல்லாம் வர்றீங்க?
டியர் ஸ்டூடெண்ட், ஐன்ஸ்டீன் யாரு?
தெரியாது சார்.
அதுக்கு ஒழுங்கா கிளாஸை கவனிக்கணும்டா.
சார், உங்களுக்கு சதீஷ் யாருன்னு தெரியுமா சார்?
தெரியாது
சார். நீங்க ஒழுங்கா உங்க பொண்ணு கூட இருங்க, அப்ப எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்.
ஏன் சந்திரா என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? நான் போட்டிருக்கிற ஏரோப்ளேன் லாக்கெட் உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா?
நோ மேம், உங்க ஃப்ளைட் பார்க்கிங் ஸ்பேஸ் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு.
ஹோ,
இப்படி கட்டி பிடிச்சா உனக்கு என்ன தோணுதுடி?
உனக்கு சுத்தமா அறிவே இல்லைன்னு தோணுது.
எதனால?
ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
இந்த டைம்ல போய் சிப்ஸ் சாப்பிடுவாங்களா?
மச்சி, பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா இது எக்ஸ்பைரி ஆயிடும் மச்சி. அதான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்பயே சாப்பிட்டுறேன்.
என்ன கொடுமை சார் இது. மவனை இன்னைக்கு மட்டும் வேற மாதிரி நடந்துச்சு, உன்னை வச்சுக்கிறேன்டா இன்னைக்கு.
டேய், எதுக்குடா நீ இப்ப அவன் தலையில அடிச்ச? அப்படின்னா அவன் பெருசா பண்ணிட்டான்.
இவன் கதை பெரிய கதைடா.
சரி விடு, சின்ன பையன் தானே.
ஆமா, சின்ன குழந்தை. போடா டேய், சைக்கிள் கேப்ல ஆட்டோ தானே ஓட்டுவாங்க, இவன் லாரியே ஓட்டுவான்.
இன்னைக்கு நியூஸ் என்ன போட்டிருக்கு பாத்தியா? தினசரி யோகம், திருமண யோகம், பேப்பர் முழுக்க யோகமாவே இருக்குது.
இங்க பாரு மச்சி, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா யோகமும் அரசியல்வாதிகளுக்கு தான்.
ஏன்டா அப்படி சொல்ற?
யாராவது அரசியல்வாதிங்க கிட்ட போய், சார் உங்களுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு வாழ்த்துக்கள் ஐயான்னு சொன்னா இதுக்கு வாய்ப்பே இல்ல, இவை அனைத்தும் எதிர்கட்சிகளின் திட்டமிட்ட சதித்திட்டம்னு சொல்லுவாங்கப்பா.
ஆளுங்கட்சிங்களை விட இந்த எதிர்கட்சிங்க உண்மையிலேயே சுத்த மோசம்டா. எங்களுக்கு அந்த திறமை இல்லைங்கிறானுங்க.
அந்த மேட்டர்ல மட்டும் எல்லாருமே சோம்பேறிங்க தான்ப்பா.
இன்றைய ராசி பலன்கள். காமம் கைகூடும், நண்பனால் குழந்தை வரம் கிடைக்கும்.
ம், இந்த சாமியாருங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். அதையும் இதையும் சொல்லி உசுப்பேத்தி விட்டுறானுங்க.
டேய், சினிமா நியூஸ் ஏதாவது போட்டிருக்காங்களான்னு பாருடா.
டேய், இங்க பாருடா, தலைவர் கால் ஷீட் கொடுத்தாலே போதுமா, நடிக்கவே வேணான்னு போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு பெரிய ஆளாக்குறது யாருடா? நம்மள மாதிரி ரசிகர் தான்டா. இங்க பாருடா, சூப்பர் ஸ்டார், தல, தளபதி, புரட்சி கலைஞர், புரட்சி தமிழன் எல்லாரையும் உருவாக்குறது நாம தான்டா.
அது உண்மைதான்டா. ரசிகர்கள் தூக்கி வச்சு கொண்டாடினாதான் இங்க எல்லாருமே ஸ்டார் ஆவாங்க.
சரி, ஐயோ இந்த பேப்பர் சகவாசமே வேணாம்டா. நடையெல்லாம் சூப்பரா தான் இருக்கு. நின்னு பேசிட்டு போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் நடக்கிற கதையா என்ன?
ஹாய்.
ஏய் டெம்பிள், என்ன இங்க?
ஜெய் ஆஞ்சிநேயா, நான் M B A rank வரலைனாலும் பரவாயில்ல, லவ்வர் மட்டும் வந்துடக்கூடாது.
அஞ்சனை மைந்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனை நெஞ்சினில் வைத்தால் நிம்மதியாம்.
அஞ்சனை மைந்தனை ஸ்ரீ ஆஞ்சநேயனை நெஞ்சினில் வைத்தால் நிம்மதியாம்.
ஸ்ரீராம பக்தனே ஹனுமனை துதித்தால் அனுகிரகம் வாழ்வினில் பெருகிடுமாம்.
ஸ்ரீராம பக்தனை ஹனுமனை துதித்தால் அனுகிரகம் வாழ்வினில் பெருகிடுமாம்.
அஞ்சனை மைந்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனை நெஞ்சினில் வைத்தால் நிம்மதியா. கேசரி.
இதே காலேஜ் தான், நியூ அட்மிஷன்.
அட நல்லதா போச்சு.
நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்.
கேளு, என்னது அது?
இங்க M B A class room எங்க இருக்குன்னு கொஞ்சம் காமிக்கிறீங்களா? ம்,
அவ்வளோதானே, நீங்க என் கூட வாங்க காட்டுறேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
கேளுங்க.
நீங்க அழகு ஃபேக்டரி மாதிரி இருக்கீங்களே, இது வரைக்கும் நீங்க யாருக்கும் கமிட் ஆகலையா? ஒருவேளை உங்களுக்கு யாரையும் பிடிக்கலையா என்ன? இதாங்க M B A class.
Thank you. நான் தான் thanks சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்க என் பின்னாடியே வரீங்க?
ஹலோ, நானும் இதே காலேஜில் M B A student தான்.
வாட், நீங்களும் இதே கிளாஸ்லயா? அப்படின்னா என் கதை முடிஞ்சதுதான்.
என்னங்க என்னாச்சு?
ம் <laughs> I am really so happy today. M B A first day college சூப்பரா இருந்துச்சு.
ஏண்டி இவ்ளோ எக்ஸைட்டடா இருக்க?
ம், காலேஜ் ஃபர்ஸ்ட் டே இல்ல?
சரி, ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சது.
ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறமும் இதே மாதிரி ஜாலியா இருக்கணும்னா நான் என்ன பண்றது?
ஏ லூசு, ஏதாவது ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணு. காலேஜ் முடியற வரைக்கும் இதே மாதிரி ஜாலியா இருக்கலாம்.
லவ்வா? No way, I hate love. College முடிஞ்சதுமே எங்க வீட்ல சொல்லி நான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த லவ் எல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகாதடி.
பொண்ணுங்க ப்ராப்ளமே இதான், நம்ம தமிழ்நாட்டோட காமன் ப்ராப்ளம். இவங்களுக்கு காலேஜ் லைஃபை எப்படி என்ஜாய் பண்றதுனே தெரியல. இங்க பாரு பாக்கியா, அரேஞ்ச் மேரேஜ்ன்றது ஒரு டெக்ஸ்ட் புக் மாதிரி. அதுல என்ன எழுதியிருக்கோ அதை தான் படிச்சாகணும். உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி. அதுவே லவ் மேரேஜா இருந்தா உன் இஷ்டப்படியே உன் லைஃப வாழலாம். மூணு மாசம் என்ஜாய் பண்ணிட்டு லைஃப் லாங் நீ கஷ்டப்பட போறியா, இல்ல மூணு மாசம் கஷ்டப்பட்டு லைஃப் லாங் என்ஜாய் பண்ண போறியா? நீ ஏன் டிசைட் பண்ணிக்கோ.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற?
அடியே பைத்தியம், இவ்ளோ தூரம் சொல்லியும் என்ன பண்றதுன்னு கேக்குறியே.
இப்போ என்ன பண்ணணும்? ஒரு பையனை லவ் பண்ணணும், அவ்வளவுதானே?
ம்
சரி வா, பையனை பார்க்கலாம்.
ம்
எஸ், சிக்கிட்டான்.
அப்படியா? யாரு
இவன் தான்.
இவன்? உனக்கு தெரியுமா?
சொல்றேன். இவர் பேரு ஹெச்பி. பையன் லோக்கல், அப்பா பிசினஸ்மேன், பையன் சினிமா டைரக்டர். இவன் ரொம்ப கிரியேட்டிவ், ரொம்ப ஃபாஸ்டாவும் இருப்பான். நான் ஒருவேளை இவனை லவ் பண்ணேன்னு வச்சுக்கோ, சூர்யா ஒய்ஃப் ஜோதிகா மாதிரி, உபேந்திரா லவர் பிரியங்கா மாதிரி, ரியாலிட்டி ஷோஸா இருக்கட்டும், காஃபி வித் டிடியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நாங்க ரெண்டு பேர் தான் இருப்போம். செலிபிரிட்டி ஒய்ஃப்னாலே செலிபிரிட்டி மாதிரி தானே.
ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் என்னையும் கூட்டிட்டு போவியா இல்லையா?
டவுட்டே வேணாம், கூட்டிட்டு போறேன். இவன் பேரு Parikshit. Biceps, triceps, chest, shoulder, sex no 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 six packs வச்சிருக்க பையன் அவன்.
அப்படின்னா அந்த பையன் நல்ல மசில்ஸோட சூப்பரா இருப்பான்ல?
ஹம் ஜிம்முக்கு போற பசங்க கூட சுத்துறதுனாலே அந்த ஃபீலே வேற தாண்டி.
மோஸ்ட்லி ரஷ்மிகா மந்தனா, சாய் பல்லவிக்கெல்லாம் இந்த ஐடியா தோணவே தோணாதா?
இவன் பேரு Maharishi. Last but not least, இவன் தான் மகரிஷி. M B A student, நம்ம காலேஜ் தான். பேசிக்கலி அவன் மதுரைக்காரன்.
ஐயோ, போயும் போயும் ஒரு மதுரைக்காரனை லவ் பண்றியா நீ?
ஏண்டி மதுரைக்காரனா உனக்கு அவ்வளோ கேவலமா இருக்கா என்ன? மதுரைக்காரவங்க ஹார்ட்டு மல்லிப்பூ மாதிரி சாஃப்டா இருக்கும். மதுரைக்காரனை லவ் பண்றதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும்.
இந்த த்ரீ மெம்பர்ஸ்ல இருந்து நீ யார ஒருத்தரை செலக்ட் பண்ண போற?
இவனை தான்.